வீட்டில் மகாலட்சுமி நிலைத்திருக்க காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி பூஜை அறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டில் சமையலறையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மகாலட்சுமிக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்தால் மிகச் சிறப்பு. இதில் தினமும் செய்ய வேண்டியவை என்ன தெரியுமா? வீட்டை எப்போதுமே சுத்தமாகவும் துர்நாற்றம் இல்லாமலும் வைத்திருப்பது மகாலட்சுமிக்கு உகந்தது. விளக்கேற்றுதல் தினமும் காலை மாலை நேரங்களில் இருட்டுவதற்கு முன் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும் கண்டிப்பாக. அதுவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக விளக்கேற்றுவது மிக மிக விசேஷம். சமையலறை தூய்மை. தினமும் இரவு சாப்பிட்ட பிறகு சமையலறையில் எச்சில் பாத்திரங்கள் எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருப்பது மிக மிக அவசியம். மகாலட்சுமி மந்திரங்கள். மகாலட்சுமி 108 போற்றி போன்ற மந்திரங்களை தினமும் உச்சரிப்பது நல்ல பலனை தரும். வெள்ளிக்கிழமையிலும் பல பிற சிறப்பு நாட்களில் செய்ய வேண்டியவை என்ன தெரியுமா? காலை வேளையில் குறிப்பாக வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போடுவது மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும். பூஜை வியாழக்கிழமை அன்று பூஜை அறையை சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தயாராக இருக்கணும். வீட்டில் நெல்லிக்காய் மரம் வைத்திருந்தால் அது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது. எனவே உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிலைத்திருக்க வேண்டுமென்றால் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இருமுறை காலை மாலை இரு வேளையிலும் விளக்கேற்ற வேண்டும். சமையலறையை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மகாலட்சுமி மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நல்ல பலனை தரும். அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். முக்கியமாக காலை வேளையில் வியாழனது வெள்ளியில் அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். பூஜை செய்ய வேண்டும். நெல்லிக்காய் மரம் வைத்திருப்பது மிகவும் நல்லது.